அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மோகன் பாபு, சேலம் மாவட்டம், வயது 55. நான் வந்து அக்கௌண்டண்ட்டாக வேலை செஞ்சிட்ருக்கேன். முதல்ல ஃபேஸ்புக்கில் பிஹைண்ட் வுட்ஸ்க்கு ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து ஒரு பேசின வீடியோவை பார்த்தேன். அதில் வந்து இந்த லக்னம் வளரும், 10 வருஷத்துக்கு ஒரு மாற்றம் வந்து நிகழும் அப்படின்னு சொன்னாங்க. இது என் வாழ்க்கையில் ரொம்ப ஒத்து போச்சு. ஏன்னா நான் எவ்ரி ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு வேலை மாற்றத்தோட இடம் மாற்றமும் நடந்திருக்குது. அதனால் சரி நம்ம இதை கற்றுக்கலாம் அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு ஜோதிடம் பற்றி எதுவும் தெரியாது. இந்த ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு இது பொருந்தி போனதுனால ஆர்வப்பட்டு இதில் வந்து கிளாஸில் கலந்துக்கிட்டேன். நான் இந்த ALP கிளாஸில் வந்து கலந்துக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து எல்லாமே புதுசு. எனக்கு இதுக்கு முன்னாடி என்ன தெரியும்னா என்னுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்னன்னு மட்டும்தான் தெரியும், லக்னம் கூட தெரியாது. இந்த ALPயில் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க 64 வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதை வந்து ஓரளவுக்கு நான் பார்த்தேன். ஆனால் அது மனப்பாடம் பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது என்னுடைய கோச் வந்து சுந்தரராஜன் சார் தான் இருந்தார். அவர் வந்து எப்படி எளிமையாக படிக்கணும், அதை எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கணும், அதை எப்படி நம்ம மறக்காத அளவுக்கு இருக்கணும்னு ஒரு சில டிப்ஸ் எல்லாம் எனக்கு அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவருடைய இதனால் ஓரளவுக்கு அப்புறம் வந்து அதிபதிகள், நட்சத்திரங்கள், நட்சத்திர பாதம், ராசிநாதன் நட்சத்திரம் ரெண்டு கலந்தது எல்லாமே ஓரளவுக்கு இப்படிப்பட்டது. அப்புறம் கிளாஸை வந்து அட்டன் பண்ண ஆரம்பித்தோம். இப்போது இந்த கிளாஸ் வந்ததுலேருந்து நான் இதில் உணர்ந்தது என்னன்னு சொன்னால், முதல்ல ஜாதகர் அவருக்கு என்னென்ன நிலைமைகள் இருக்குது, ஜாதகர் தன்னை மாற்றி கொள்வதனால அந்த பிரச்சனைகள் தீர்றதா இருந்தால் நமக்கு வந்து 80% நம்ம வந்து இந்த இதை கற்றுக்கிட்டதில் பலன் அடைஞ்சிடுறோம். அப்புறம் இதில் நமக்கு வந்து கர்மா பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் அது எங்கேயும் நாங்கள் கேள்விப்பட்டதில்லை, எதுவும் பண்ணதில்லை. அதில் ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னா, கர்மா, எந்த கர்மா யாரோட தொடர்புடையது, அதை வந்து நம்ம வணங்குதலாலும் அதை வந்து அந்த மாற்றத்தை நம்ம உணர்ந்துட்டோம்னாலே அதுங்கெல்லாம் நிவர்த்தி ஆகுங்கிறது அது ரொம்ப எனக்கு ஒரு புதுமையாக இருந்தது. அது எனக்கு ரொம்ப ஏற்றக்கூடியதாக இருக்குது. அது நம்ம எளிமையாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம மாறினாலே அந்த கர்மாக்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கும்போது அது எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இந்த வகுப்பில் இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு நாம் வந்து எந்த ஜாதகம் கொடுத்தாலும் அவங்களுக்கு ஜாதகருடைய நிலை என்ன, அவருக்கு என்ன பிரச்சனைகள் வரும், எதன் மூலியமாக வரும், எது மூலியமாக தீர்க்கலாம், இல்லை என்ன இது வந்து இந்த நடக்கிற காலகட்டம் என்னன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்குது. இன்னும் தினமும் பயிற்சிகள் போய்கிட்டே இருக்கிறதுனால இன்னும் நிறையா ஜாதகங்கள் டெய்லி, இது ஒரு வாய்ப்பு தான். ஏன்னா டெய்லி நம்ம வந்து ஒரு 10 பேர்த்த பார்க்க முடியாது. நம்ம இங்கே டெய்லி ஒரு நாளைக்கு 20 ஜாதகங்கள் வந்து போடுறாங்க. அந்த நேரத்தில் புரியலனா கூட அந்த தேதி நேரம் அமைப்பை வச்சுக்கிட்டு பின்னாடி படித்தா எனக்கு இன்னும் நல்ல புரிதல் வந்துடும் நான் நம்புகிறேன். எனக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இது வந்து ஒரு ஆர்வத்தில் தான் வந்தோம், இருந்தாலும் இவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அதனால் இந்த ALP ஜாதகத்தை கொடுத்த மூர்த்தி ஐயாக்கும், இதை வந்து தொடர்ந்து அந்த கிளாஸ் நடத்துகிற Umadevi madam, Santhakumar sir, Sathyanarayan sir, இன்னும் எல்லா ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கடைசியாக இந்த சாஃப்ட்வேரை பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, நம்ம எடுத்தோடனே நம்மளுடைய டேட்டு டைமு இது போட்ட உடனே வந்துடுது. நம்ம அதை வச்சு நம்மளுடைய பலன்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பலன்கள் புரிஞ்சிருச்சு. இப்போ நடக்கலை அப்படிங்கிற கட்டத்தில் அடுத்த கட்ட ஆராய்ச்சி பண்ணும் போது இப்போது இது சாஃப்ட்வேர் ஆட்டோமேட்டிக்காக மாற்றாமல் இருந்தால் நம்ம திருப்பி எடுத்து கால்குலேட் பண்ணி, ஏன்னா நம்ம ஆரம்ப கட்டம் போட்டு முடிச்சிட்டோம், திருப்பி இன்னொரு தடவை உட்காந்து எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு அது வரலன்னா அடுத்தது இப்படி ஒவ்வொரு நட்சத்திர மாற்றத்துக்கும் ஒவ்வொரு திருப்பி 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 கால்குலேஷன் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம நவாம்சத்தையும் சேர்த்து பார்க்கணும். இது பெரிய வேலை. அதை வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப சுருக்கிடுச்சு. ஒரு சின்ன கிளிக் பண்ணால் நட்சத்திர பாதம் மாற்றலாம், ஒரு சின்ன கிளிக் பண்ணால் ராசிநாதனை ராசியை மாற்றலாம். அது இல்லாமல் நம்ம பின்னோக்கி போகலாம். அதாவது இப்போ டைம் கரெக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டருக்கு பார்த்துக்கிட்டோம்னா, நடந்த நிகழ்வுகளை வச்சு அது நடந்திருக்கிறதுக்கான அம்சம் இருக்கான்னு பார்க்கும்போது இல்லாமல் வர்ற சூழ்நிலையில் அப்போ நேர திருத்தம் செஞ்சு மாற்ற முடியும். இது வந்து அந்த டிரான்சிஷன்லேயும் நம்ம பார்க்குறதுனால இந்த சாஃப்ட்வேர் இல்லைன்னா இவ்வளோ ஈஸியாக உடனே செய்யறதுக்கான சாத்தியங்கள் இல்லை. அதனால் இந்த சாஃப்ட்வேரும் ரொம்ப முக்கியமானது, கை கொடுக்குது நம்மளுடைய கால்குலேஷனுக்கோ நெக்ஸ்ட்டு ப்ரெடிக்ஷனுக்கோ. இப்போ கரண்ட்டாக சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி இது எப்போ சரியாகுங்கிற அடுத்த கேள்விக்கு வரும்போது இந்த சாஃப்ட்வேர் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை நான் அடிஷ்னலாக சொல்லணும்னு நான் விரும்புகிறேன்.